இப்படி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துட்டீங்க.
வீட்டில் ஒரு வேலையும் இல்லை பார்த்துக்கோ, அதான் உடனே வந்தாச்சு எல்லாரும். மதியம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு டூர் போயிட்டு வருவோமா? என்னது டூரா? ஆமாம் டூரு தான். மோரனா சொன்னேன். டூருன்னா கண்டிப்பாக வர முடியாதுக்கா, என்னை வீட்டில் விட மாட்டாங்க.
ஆமாக்கா, என்னாலே வர முடியாதுக்கா, வீட்டில் விட மாட்டாங்க. என் மாமியார்ட்ட சொல்லிட்டு தான் வரணும். கண்டிப்பாக என் மாமியார் விட மாட்டாங்க.
வீட்டு இப்போ என்ன 2 நாள் 3 நாளாக நம்ம டூர் போக போகிறோம். காலையில் போயிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம் பார்த்துக்கோ. காலையில் போயிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு வந்துடலாமா? அப்படி என்ன டூரு? அப்படி எந்த இடம்க்கா இருக்குது போகிறதுக்கு? அதெல்லாம் நம்ம ஊரில் எக்கச்சக்கம் இருக்குது.
அப்படின்னா நானும் வரேன்க்கா.
நம்ம ஊரில் தான் சுற்றி பார்க்க எக்கச்சக்க பிளேஸ் இருக்கே. இடம்லாம்க்கா இருக்குது. இவளுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கணுமா? இப்போ கோயிலுக்கு போகணுமா? கோயில் இருக்குது. குளிக்க போகணுமா? குளம் இருக்குது, அருவி இருக்குது, ஆறு இருக்குது, எல்லாம் இருக்குது. உனக்கு எந்த இடம் நம்ம ஊரில் வேணும்னு சொல்லி நான் கரெக்டாக சொல்கிறேன். சரி கோயிலுக்கு போவோமா? வீட்டோட எப்போ கோயிலுக்கு தானே போவோம். கோயிலுக்கு போகண்டாக்கா, இந்த தடவை குளிக்க போவோம்க்கா.
ஆமாம், குளிக்க போனால் நல்லா இருக்கும்க்கா. ஏதாவது குளிக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளேஸாக சொல்லுங்கள். காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடுவோம்.
குளிக்க குற்றாலம் போமா?
அக்கா, குற்றாலத்தில் வெள்ளம் வந்திருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் என்ன குளிக்க போமான்னு கேட்கீங்க?
அதெல்லாம் வெள்ளம்லாம் வடைஞ்சிடுச்சு. வெள்ளம்லாம் வடைஞ்சிட்டு, ஆனால் வெள்ளத்தில் உருட்டிட்டு வந்த பாறை ஒன்று இங்கேயே கிடக்க பார்த்துக்கோங்க. பாறை கிடக்கா? புரியல. ஆமாட்டி, நீ என்ன சொல்லுத? பாறை எங்கே கிடக்கா? எங்கே கிடக்கு? இந்தா என் பக்கத்தில் ஒரு ஊதா கலர் சேலை கட்டி நிற்க பார்த்தீங்களா? என்னடி சொன்ன? ஆளாக்கு சைஸ் இருந்துக்கிட்டு நீ என்ன சொல்றியாங்க? இங்கே பாருங்க, வாயால் பேசினா வாயால் மட்டும் பேசுங்க, அடிக்க வேலை வச்சுக்கிடாதீங்க. நான் சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னேன். வாய் பேசி வாய் பேச்சோட நிறுத்திக்கணும். கையை நீட்டிங்க, அதுக்கப்புறம் நானும் கையை நீட்டுவேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி அக்கா, விடுங்கக்கா. ரெண்டு பேரும் தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க.
ஆமாக்கா, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஒன்றா டூர் போகலான்னு பேசிட்டு எதுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சண்டை போடாதீங்கக்கா ரெண்டு பேரும். நாளைக்கு டூர் போவோம், போகையில் சமாதானம் ஆயிடலாம் சரியா? விடுங்கக்கா, பிரச்சனை விடுங்கக்கா. உங்கள் ரெண்டு பேருக்காக இவளை விட்டுட்டு போகிறேன், இல்லைன்னா இவன் மண்டையை உடச்சிருப்பேன் நான். சரிக்கா, நாளைக்கு எத்தனை மணிக்கு போகணும் சொல்லுங்கள்?
நாளைக்கு எல்லாரும் ஒரு 9 மணிக்கு கிளம்பிடுவோம் இங்கேருந்து, சரியா?
ம் சரி போகலாம். ம் சரி, எல்லோரும் கரெக்ட் டயத்துக்கு வந்துருங்க, கிளம்பிடுவோம். ஒன்றா போகலாம், அங்கே போய் குளிக்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
எல்லாரும் சொன்ன டயத்துக்கு வந்தாச்சு, பஸ்ஸை காணலையே.
பஸ் வர லேட்டாச்சுனா பேசாமல் ஒரு ஆட்டோ பிடிச்சி போமா? ஆட்டோக்காரன் 100 ரூபா கேட்பாங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா சிவப்பு கலர் லிப்ஸ்டிக் போட்ட பஸ் வரும், ஏறி ஃப்ரீயாகவே ஓடிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஆமாக்கா, இப்போ ஒரு பஸ் உண்டு, அதில் போயிடலாம். எல்லாம் சரிதான். இது யார் பேக்கு? அது குளிச்சுட்டு கொடுத்துருக்கு. ரெண்டே ரெண்டு மாற்று துணி எடுத்து வச்சிருக்கேன் பார்த்துக்கோ. இங்கே தானே இருக்குது குத்தாலாம், எதுக்கு எதுக்கு மாற்று துணி? குளிச்சுட்டு அப்படியே வர வேண்டியதானே, காஞ்சிருமே.
ஆமாக்கா.
இல்லை இல்லை, எனக்கு எல்லாமே கண்டிப்பாக வேணும். ம் சரிக்கா. அங்கே பாருங்கள் பஸ் வந்துட்டு, எல்லாரும் போவோமா? வாங்க. இருந்து பார்க்கும்போது இந்த அருவி இவ்வளோ அழகாக இருக்குது, கிட்டத்தில் போய் குளிச்சா இவ்வளோ அழகாக இருக்கும். ஏன் நீங்கள் ஒரு நாளும் குளிச்சது இல்லையா? குளிக்காத மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. போங்க போங்க, லேட் ஆகுது. வாயை மூடிக்கிட்டு இல்லைன்னா என்கிட்ட மிதி வாங்க பார்த்துக்கோ. ஒரு 5 நிமிஷம் இருங்க, என் பேக்லேருந்து நான் ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிட்டு வரேன். என்ன இந்த அக்கா இன்னும் காணல? அவங்க வரதுக்குள்ளே போன வெள்ளம் திரும்பி வந்துடும் உங்களுக்கு. எல்லாரும் குளிக்க போவோமா? கொடுமை கொடுமைன்னு குத்தாலத்துக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை சிங்கி சிங்கின்னு ஆடுதும்பாங்களே, அது இதுதானோ?
ஆமாக்கா, இது என்னக்கா ட்ரெஸ்ஸு?
இந்த பொண்ணு நல்லா அழுக்கு தேய்ச்சி குளிக்கணும்ல, அதுக்கு தான் அந்த ட்ரெஸ்ஸு. பல நாளாக குளிக்காமல் இருந்தால் இப்படித்தான் தேய்ச்சி தேய்ச்சி குளிக்க வேண்டியிருக்கும். சரி விடுங்கக்கா, குளிக்க போவோம் எல்லாரும்.
அக்கா, மழை வேற பெய்யுது, நல்லா இருக்குக்கா குளிக்கிறதுக்கு.
ஆமாம் நல்லா இருக்கு குளிக்கிறதுக்கு. எனக்கு தான் தண்ணியே விழ மாட்டேங்கிக்கா, அம்பிட்ட தண்ணியே இந்த அக்காவே அடைச்சிக்கிடுது.
உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது. உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது.
போதும் போதும், ரொம்ப லென்த்தாக போய்கிட்டே இருக்கு. நல்லா குளிச்சாச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா குளிச்சாச்சு பார்த்துக்கோ. யாருக்காவது விசில் அடிக்காங்க?
எவ்வளோ தைரியம் இருந்தால் பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து விசில் அடிப்பாங்க.
மாமா உங்களை பார்த்து விசில் அடிச்சிட்டாலும் போலீஸ்காரர் விசில் அடிக்காரு, ஒழுங்கா பாருங்க கண்ணை வச்சு. எதுக்கு இப்போ விசில் அடிக்காங்க?
எம்மா 4 பேர் வெளியில வாங்கம்மா, வாங்கம்மா சீக்கிரம்.
எதுக்காக சார் விசில் அடிச்சீங்க? ஏன் கூப்பிட்டீங்க?
என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க? மழை இந்த போடு போடுது, நின்று குளிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ குளிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதோ?
நாங்கள் மலையில் குளிப்போம், ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், இதெல்லாம் எங்கள் விருப்பம். உங்களுக்கு என்ன?
என்னம்மா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க?
இல்லை சார், ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை இப்போ இல்லைம்மா, ஆனால் இனிமேல் இருக்கும். மழை அதிகமாக பெய்யறதுனால இங்கே குளிக்கிறதுக்கு இப்போ தடை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை அதிகமாக பெய்யறதுனால மேலேருந்து பாறையெல்லாம் உருட்டிட்டு வரும். நின்று குளிக்கிறவங்க தலையில் விழுந்துடும். இன்னொன்று தண்ணி அதிகமாக வருதுனால அங்கே குளிக்கிற எல்லாரையும் இழுத்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையாயிரும். அதனால இதோட முடிச்சுக்கோங்கம்மா. சரி சார்.
சரிக்கா, நல்லா குளிச்சாச்சுல, இனிமேல் வீட்டுக்கு போவோம்.
சரிக்கா, நீங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க, டக்குன்னு கிளம்புவோம்.
சரி சின்ன பொண்ணு, அங்கே பாரு சிப்ஸ் கடை, போகிற வழியில் சிப்ஸ் மட்டும் வாங்கிட்டு போயிடுவோமா?
குற்றாலம் வந்துட்டு சிப்ஸ் வாங்காமல் வீட்டுக்கு போகிறதா? வாய்ப்பே இல்லை, எல்லாரும் வாங்கிட்டே போவோம். அக்கா, இனிமேல் அடுத்த டூர் எங்கே போடலாம்?
எங்கே வேணாலும் போகலாம், பக்கத்துலேயே போயிட்டு வந்துடுவோம்.